எங்கேருந்து எடுக்கிற? வாசல்.
நீ அங்கேருந்து எடு, நான் இங்கே நிற்கிறது வரேன். இப்படி வருவேனா அப்படியே இங்கே.
பேக்கெல்லாம் எடுத்துட்டா?
இல்லை, இருக்கட்டும், பேக் எல்லாமே எடு. அது இருக்கட்டும், இங்கே அதை சொல்கிறேன்.
இல்லை இல்லை, இங்கே வச்சிருந்தேன். அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியுது வண்டியில் இருக்கிற.
ஆ, போடு. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். என் ஃப்ரெண்டு வீடு இதுதான். இதை பாருங்க, இங்கே ஒரு பூ பூத்துருக்கு, செம்பருத்தி பூ. டாக்டர்கிட்ட வந்தோம், காமிச்சோம். சுகர் பிபிலாம் நார்மலாக இருக்குன்ட்டாங்க டாக்டரு. கடைசியில் வந்து என் காலில் இடிச்சிட்டேன், அதுக்காக ஒரு ஊசி போட்டாங்க. ஒரு 3 நாளைக்கு போடணும் வந்தாங்க. அதனால் ஆன்டிபயோட்டிக் வச்சு அதனால் வந்தேன். பாருங்க, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் திரும்பவும் வந்து தங்க போகிறேன். அவங்க வீடு தான் இது. சூப்பராக இருக்கும். எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இவங்க தான், கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாரி. இவங்க இந்த இதில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, லேப் டெக்னீஷியனாக இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் இதில் ஒர்க் பண்ணுறாங்க கம்பெனியில். அவங்க வீட்டு பூவை பார்த்தீங்களா, நல்லா இருக்கு பாருங்க. நீங்களும் அதுமாரி உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சா கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவீங்க. நமக்கு உற்றார் உறவினர்கள்லாம் அப்புறம் தான், கூட பிறந்தவங்களாம் அப்புறம் தான். நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான். உயிர் கொடுப்பான் தோழன்றதுக்கு எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்டு ஜெயந்தி. அதேமாதிரி ஜிஆர்டி ஒரு பொண்ணு இருக்கா சங்கரி, அவளும் அதுமாரி உயிரை விட்டுருவா என் மேலே. அதெல்லாம் சின்ன வயசு தான் இருந்தாலும் நான் அவங்களோட சேர்ந்து இளமையாக காமிச்சிக்கிறேன். என்ன ஏஜ் வந்து முக்கியம் கிடையாது நமக்கு. மனசளவில் நம்ம சந்தோஷமா இருக்கணும், இருப்பதை வச்சு கொண்டு திருப்தி அடையணும், அவ்வளோதான். ரொம்பலாம் ஆசைப்பட மாட்டேன். என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. நம்மளால 10 பேரை சந்தோஷப்படுத்தணும், அதுதான் என்னுடைய பாலிசி. நன்றி, வணக்கம். ஓகேவா?